ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பயிறு கூட்டு தான் பார்க்க போகிறோம். பாசிப்பயிறு இன்றைக்கி காய்கறி விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதே காய்கறியும் ஓயாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கனால சத்தான பொருளாக இருக்கும். பசங்கள்லாம் இதுக்கு எக்ஸாம் படிச்சுட்டு இருக்காங்களா, அதனால் பாசிப்பயிறு கூட்டு வச்சு கொடுப்போம் அப்படின்ட்டு பாசிப்பயிறு தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி பாசிப்பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமாட்டிக்கு அதுக்கு தேவையான வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், வத்தல் போட்டு தாளிக்க. அரை மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காவும் பச்சை மிளகா, ஜீரகம், அப்புறம் வெள்ளைப்பூடு இது ஃபுல்லாக அரைச்சி போடுறதுக்கு இப்போ வந்து அடுப்பில் வந்து தாச்சி வச்சிட்டோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. பாசம் கடுகு போட்டு இந்த கருவேப்பிலையும் போட்டாச்சு. ரெண்டு வத்தல் கீறி போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து புளிக்குழம்பு, கொண்டக்கடலை புளிக்குழம்பு வச்சு பாசி பயிர் கூட்டு தான் வச்சுருக்கேன். பாசிப்பயிர் அதான் வரேன் தம்பி. பாசி பயிரையும் போட்டு வெங்காயம் வதங்கினோடனே பாசிப்பயிறு போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இதை பிரில் பிரிலாக திரிச்சு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், ரெண்டு வெங்காயமும் போட்டுக்கிட்டேன். வெள்ளைப்பூடு ஒன்று போட்டேன். இப்போ தேங்காய் போட்டாச்சு. இது வந்து ஒரு சத்தாகவும் இருக்கும், ஒரு கூட்டுக்கு காய் வச்ச ஒரு குழம்புக்கு காய் வச்சாக்லேயும் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி பாசி பயிர் கூட்டு வச்சுருக்கேன். இதுதான் நான் மொதல் தடவை செய்கிறேன் பாசிப்பயிர் கூட்டு எங்கள் வீட்டில். இவ்வளோ நாள் நான் செஞ்சதே கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு இங்கே கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு இதுதான் முதல்ல செய்கிறேன். காலையிலைக்கு கொண்டக்கடலை புளிக்குழம்புமே வச்சாச்சு. வெளியில் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், அதனால் வந்து குழம்பு கொண்டக்கடலை புளிக்குழம்பு வச்சாச்சு, பாசிப்பயிறு கூட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் முட்டையை வச்சு எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். கொண்டக்கடலை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொண்டக்கடலை புளிக்குழம்புல வந்து கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். வேறு காய்கறி இருக்கிறத வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நாளைக்கு தான் காய்கறிலாம் போட சொல்லணும். அதுக்கப்புறமா பாசிப்பயிறு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இது ரெண்டு இதுதான் எங்கள் வீட்டில். அடுத்து சாதம் வச்சாச்சு. அடுத்து சாதமும் வச்சாச்சு. அப்புறம் முட்டையும் வச்சாச்சு. திரும்ப ஒரு குக்கர் சாதம் முடிஞ்சுங்க. அதை இப்போ ஓப்பன் பண்ண முடியாது. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. காலை சாப்பாடு வந்து சேமியா உப்புமா கிண்டி ரெடி பண்ணிட்டோம், சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். ஓகே, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.